வணக்கம். டெல்லியில் நடைபெற்ற வழக்கறிஞர்களுக்கு எதிராக ஒன்றிய அரசால் கொண்டு வரப்பட்ட மூன்று அடக்குமுறை சட்டங்களுக்கு எதிராக நடைபெற்ற போராட்டத்தில் அரியலூர் வழக்கறிஞர் சங்கம் சுமார் முப்பது வழக்கறிஞர்கள் போராட்டத்திற்கு பங்கு பெற்றனர். தொடர்ந்து அரியலூர் ஒருங்கிணைந்த நீதிமன்றம் வேண்டி ஒன்றிய அரசால் கொடுக்க வேண்டிய அறுபது சதவீத தொகை பெறுவதற்காகவும், மேலும் அரியலூர் ரயில் நிலையத்தில் அதிவேக விரைவு ரயில் நின்று செல்வதற்காகவும் முன்னாள் மத்திய அமைச்சரும் நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினரும் மாண்புமிகு ஆர் ராசா அவர்களையும் அரியலூர் சட்டமன்ற உறுப்பினர் மூத்த வழக்கறிஞர் கு சின்னப்பா தலைமையில் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர் மாண்புமிகு தோல் திருமாவளவன் அவர்களையும் சந்தித்து இரு கோரிக்கை தொடர்பான மனுவினை அளித்தோம். இந்த நிகழ்வில் வழக்கறிஞர் சங்க தலைவர் மனோகரன், செயலாளர் முத்துக்குமரன், துணைத் தலைவர் ஏ சி கதிரவன் மற்றும் முப்பதுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டனர். மேலே சொன்ன கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்டு விரைவில் நடவடிக்கை எடுப்பதாக உறுதி கூறினார்கள். அவர்களுக்கு அரியலூர் வழக்கறிஞர் சங்கம் சார்பாக நன்றினை தெரிவித்துக் கொள்கிறோம். டிஎம் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.